ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் நாகப்பட்டினம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதம் நாகப்பட்டினம் அரசு பொது மருத்துவமனை முன்புறம் குருநாதர் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் போன்ற தான தர்ம பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சிங்காரவேல் அலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு இரண்டு நான்கு ஐந்து மூன்று இரண்டு நன்றி வணக்கம்